வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் குறளோவியம். வழக்கம் போல ஒரு அழகான காலை பொழுதுல திருவள்ளுவர் தன்னுடைய மாணவர்களுக்கு இலக்கணத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்ப ஒரு அழகான புள்ளிமான் அவருடைய குடில தேடி வருது, வேகமா ஓடி வருது, வந்து அவருடைய குடிலுக்குள்ள தஞ்சம் புகுந்துருச்சு. அதை விட வேகமா ஒரு சில வினாடிகள்ல ஒரு வேடன் ஓடியாரான். வந்து வள்ளுவர்கிட்ட கேக்குறான், வள்ளுவரே, இந்த பக்கம் ஒரு புள்ளிமான் வந்துச்சா, அது என்னோட அம்புக்கு தப்பி வந்துருச்சு, உங்க குடிலுக்குள்ள போயிருக்க வாய்ப்பு இருக்கு, அதுக்குள்ள பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறான். வள்ளுவர் உடனே இப்படி பார்த்துட்டு, அப்படியாப்பா, மான் ஆனா இந்த பக்கம் வரலையப்பா, அந்த பக்கம்லப்பா ஓடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அதை கேட்டுட்டு வேடன் அந்த வள்ளுவர் சொன்ன திசையை பார்த்து அந்த பக்கம் ஓடுறான். உடனே மாணவர்கள்லாம் சிரிச்சுட்டு வள்ளுவர்கிட்ட கேக்குறாங்க, என்ன வள்ளுவரே, நீங்க தான் பொய்யே பேசக்கூடாது, அது ரொம்ப தீமை, வாழ்க்கையில எல்லா தீமைக்கும் அதுதான் ஆதாரம் சொன்னீங்களே, இப்ப நீங்களே இப்படி பொய் பேசுறீங்களே அப்படின்னு. உடனே திருவள்ளுவர் சொன்னாராம், எப்பா, அதாவது பிறருக்கு தீமை கொடுக்காத அந்த இடத்துல அது நன்மையா இருந்துச்சுன்னா பொய் கூட உண்மையா தாப்பா எடுத்துக்கிறணும், அதுதான் வந்து சரியானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு உடனே இந்த குறள் வந்து பிறந்துருச்சான். அதாவது பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அப்படின்னு சொன்னோடனே பிள்ளைகளுக்கு உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அதையே வந்து நம்மளுடைய மற்ற அறிஞர்கள்லாம் சொல்றாங்க, பிறருக்கு நம்ம சொல்ற, அதாவது அது அது உண்மையா இருந்தா கூட பிறருக்கு தீமை தருதுன்னா அது வந்து அந்த அந்த இடம் கூட அந்த உண்மையான சொல்லு கூட பொய்யாத்தையும் போயிரும். அப்ப சரியான சந்தர்ப்பத்துல அந்த வாய்மை அப்படிங்கிற பேர்ல வந்து பிறருக்கு தீமை தராத சொற்களை தான் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. ஆனாலும் இந்த ஒரு குறள் தான் அதுல வந்து எக்ஸப்ஷனல், கொஞ்சம் மாத்திக்கலான்னு. ஆனா அதுல உள்ள அதிகாரத்துல உள்ள எல்லாத்துலயுமே மிக தெளிவா கண்டிப்பா உண்மைதான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா உண்மை பேசுறதுனால எவ்வளவு சிறப்புக்குரியவங்களா இருப்போம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே போல நம்ம உண்மை பேச பேச நம்மளுடைய முகம் கூட ஒருவித பொலிவு பெறுறதா உளவியல் அறிஞர்கள் வந்து சொல்றாங்க. அதாவது பொய் அந்த உண்மை பேசுறது எதுக்கெல்லாம் சமம்னா, அதாவது சூரியன் சந்திரனை விட அந்த சான்றோர் ஆன அந்த விளக்கு, அந்த பொய்யா விளக்கு, அதுதான் உண்மையான ஒரு ஒளியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த உண்மை பேசுறவங்களுக்கு எல்லா இடத்துலயும் மதிப்பு இருக்கு. எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க ஜெயிச்சுட்டு வந்துடலாம். கை சுத்தம் வாய் சுத்தம் சொல்லுவோம்ல, அது மாதிரி அந்த வாய்மைக்கு அவ்வளவு ஒரு உண்மை பெருமை இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம செய்யற தானம் தவம் எல்லாத்தையும் விட நீ உண்மை பேசினாலே போதும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. திருமூலரும் தன்னுடைய திருமந்திரத்துல ஒரு இடத்துல சொல்றாரு, எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம்ம என்ன பேசுறோம், நம்ம அவர் மேல எவ்வளவு பற்றா இருக்கோம் அப்படின்லாம் அவருக்கு தெரியும். அது மட்டும் அந்த பக்தி மட்டும், அந்த பக்தன் செலுத்துற பக்தி உண்மையானதா இருந்தா என்ன செய்வாராம் கடவுள், நம்ம கால்ல தேவாதி தேவர்களை கூட வந்து விழ வச்சிருவாராம். அப்ப நம்ம வந்து தெய்வத்துக்கு கூட மனமார்ந்த உண்மையான பக்தியை செலுத்தணும் அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது. அப்ப வாய்மையினுடைய பெருமையை நம்ம எண்ணி எண்ணி அந்த வாய்மையாவே வாழணும். ஏன்னா ஒரு பொய் தான் எல்லா தீமைக்குமே காரணமாயிரும். அதனால இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மகாத்மா காந்தி அவர்கள் போற்றிய வாய்மையை நாமும் போற்றுவோம், வாய்மையின் வழி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.